அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டவுன்லேருந்து ஒரு பத்தே கிலோமீட்டர் தூரத்தில் டபுள் ரோடு தார் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இரு இருபத்தஞ்சி சென்ட்டுங்க அருமையான ஃபார்ம் லேண்டை வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னை மரத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தென்னை மரத்தோடைங்க, காய்ப்பு மர தென்னை மரத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட் அருமையான ஃபார்ம் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ரோடு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி அஞ்சு அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. இது வந்து பஸ் ரூட்டு தார் ரோடு பேஸுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி அமைப்பு வந்துடுதுங்க. மீதி ரெண்டு சைடு மட்டும் நாம் கம்பி வேலி போட்டால் போதுங்க. அருமையான ஃபார்ம் லேண்டுங்க. நீங்கள் ஒரு இயற்கை சூழலில் ஒரு பண்ணை வீடு கட்டணும் அப்படின்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. பதினஞ்சு தென்னை மரம் இதில் இருக்குது. அதுபோக ஒரு மாமரம், ஒரு எலுமிச்சை மரம் இருக்குதுங்க. இந்த இது எல்லாமே இந்த ஃபார்ம் லேண்டுக்குள்ளே வந்துடுதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஃபார்ம் லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி சௌகரியம் இருக்குதுங்க. இதுக்கு வந்து தண்ணி சௌகரியம் பாத்தியும் இருக்குதுங்க. கிணறும் கூட்டு கிணறும் சர்வீஸு தண்ணி எல்லாமே இந்த பூமிக்கு வந்து பாத்தியம் வருதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் அருமையான செம்மண் பூமியை அந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் சின்ன பட்ஜெட்டில் பூமி பொள்ளாச்சி பக்கத்தில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு இயற்கை சூழலில் வீடு கட்டி தங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டணும் அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பூமியை வந்து இந்த இடத்த மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தெளிவான இடத்துல இந்த பூமி இருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து வெறும் ரெண்டரை லட்ச ரூபா மட்டும்தான் சொல்கிறாங்க. நம்ம நேரில் வந்து உட்காந்து சிட்டிங் உட்காந்து பேசும்போது விலை அனுசரித்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.